ஆமா, உங்களை கதல் பண்ண இருக்கேன்.
காதல் பண்ண.
காதல் பண்ணுங்க. நீங்க
உங்களை காதல் பண்ற காவல்துறை ஐயா உண்டா பக்கு பக்குன்னு அடிக்கணும். ஆனா உங்களை எங்க எப்படி காதல் தெரியுமா?
எப்படி?
இந்த பாடலும் எனது சொந்த பாடல், நானே தயாரித்து நானே பாடிய பாடல். பட்டி தொட்டியெல்லாம் பேரும் புகழும் சம்பாதிச்சு கொடுத்த பாடல்.
பட்டி தொட்டி.
ஆமா, அப்போ 5:30 படிங்க. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே
செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. அமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல் உன்முகமும் ஜொலிக்குதடி.
மச்சான் நானும் காத்திருக்க
மணிக்கணக்கா மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரடி ஓமாண்டி.
அத்த மகளே ஏ செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன்
தென்னங்கோலையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனை விட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே. அம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ கட்டினி அணைச்சிக்கிட்டே,
என்ன கட்டினியோ அணைச்சிக்கிட்ட.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்
உனக்கு புரியும் மாமி பாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமி பாசம்.
ஒரு நிமிஷம் அத்த மகளே ஏ செப்பு சீலையே
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே.
அரை இன்னும் நானும் மறக்கலையே.
நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டினத்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி,
அந்த சாமிக்கும் தான் தெரியும் அடி.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்
மாமே நினப்பு பல வருஷம்,
உறவு தருக்குது ஒரு நிமிஷம்.
மாமே நினப்பு பல வருஷம்.
அத்த மகளே என் செப்பு சேலையே,
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி.
உன் முகமும் ஜொலிக்குதடி,
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா,
என் மனசு வலிக்குதடி.
உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்த்தாலடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. அப்படியே பார்த்து பத்திரமா தூங்குமா.
எங்கே தூங்க சொல்ற?
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்றேன் காதல் பண்ண சொல்லிட்டு இந்த பிள்ளைய பாட்டில் காலையில சொல்லிக்கிறாம போயிருங்க.
அவுத்து
இந்த பிள்ளை போனா போட்டுமையா, எனக்கு என்ன பொம்பளை பிள்ளை கிடைக்காது.
திருப்பணுமா?
இவங்க அம்மா இருக்கு, போய் பொண்ணு கேட்போம்னு சொல்ற, நீ ஏன் கோயிலில் சொல்றோம்ங்கிற, பொண்ணு போய் கேட்போம்ங்கிற, அட பாவினா கொல்ல பார்க்குறோம்னு நினைச்சிக்கிட்டு இருக்கியா? எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய்.
தூக்கி மாத்துறது
10 மாதம் என்ற தாய்க்கு தாயா பிள்ளையோட அருமை தெரியும். தாய்க்கும் பொண்டாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பொண்டாட்டி என்ன செய்வா, புருஷங்கார வேலைக்கு போயிட்டு வந்தா பாக்கெட்டை தடி பாப்பா, காசு இருக்கா இல்லையான்னு.
சொல்லிருங்க. அப்ப
இதே அப்பா செய்வா, காசு இருந்தால் எடுத்துக்கிருவா, காசு இல்லைன்னா கேணிக்குள்ளே முடிச்சு எழுதிருவா, வேணுக்குள்ளே முடிச்சு எழுதிருவா. இதே தாய் பிள்ளை சாப்பிட்டானா சாப்பிடலையா அப்படின்னு வயிற்ற தடி பாப்பா. எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். இந்த தாயினுடைய சிலை எதற்கெல்லாம் பயன்படுகின்றது. அந்த ஆத்தா ஒஞ்சல அந்த ஆகாயத்தை போல
அண்ணே பெட்டி மேய்ச்ச வால்யூம் வந்துங்க, ரொம்ப கம்மியா இருக்கு வால்யூம் வந்துங்க.
வால்யூம் இருக்க மாட்டேங்குது. ஹலோ ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல
சிங்கிள் எக்கோ
பேத்துக்கிறேன்.
5 ரூபா.
ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத வட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணோனா செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.
ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன ஒத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்தவே. இடுப்புலகட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
பெருந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரசெல காயும் போல் வானமில்லா தெரியும், இத்து போன சேலையின் சோக
சோக கதை புரியும்
கஞ்சி கொண்டு போகையில சும்மாராயிரு.
இருக்கும்.
சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இருக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இருக்கும்.
ஆத்தா ஒஞ்சேல அந்த
அந்த ஆகாயத்தை போல
ஆத்தா ஒஞ்சேல
அக்கா கட்டி
ஆடு கட்டி மேய்ச்சதுவோ ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
வெக்க இளவு சிறியாகு வெயிலுக்குள்ளே கூடையால் கொஞ்சம்
ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே.
பெட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை
காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடு சேலே,
மயிலிறக உன் சேல
மனசுக்குள்ள விரியும்.
வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த திரி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தா ஒஞ்சேல
அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, துளி கட்டி ஆடு, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலத வட்டு பார்த்தாலும் சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த.
தொட்டில் கட்டி தூங்க.
கைதற்ற அன்புலங்களுக்கு நான் சார்ந்து நன்றி. பக்காமலமாக விளங்கியிருக்கும் இசை நன்றி. உங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் அன்புலக நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
தோடியா?